Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம், கர்த்தர் தரும் ஜீவ அப்பம். ஏசாயா 38:5. உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன். ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று இரண்டு பெரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நாம் அழைக்கப்படுகின்றோம். ஆம், நம் விண்ணப்பங்கள் ஒவ்வொன்றையும் கர்த்தர் கேட்டருளி நமக்கு பதில் கொடுக்கின்றார். அது மட்டுமல்ல, நமது கண்ணீரையும் கண்டு அதை அவர் துருத்தியில் வைத்திருக்கின்றார். எனக்கு பிரியமானவர்களே, வாழ்விலே பல காரியங்கள் நடைபெறாமல் இன்னும் தாமதித்து கொண்டிருக்கலாம். சில காரியங்கள் நடைபெறாமலே போயிருக்கலாம். கவலைப்படாதீர்கள். கர்த்தரிடம் விண்ணப்பத்தினாலே எடுத்து செல்லும் பொழுது நிச்சயமாகவே நம் விண்ணப்பங்களின் சத்தத்தை கேட்டு அவருடைய தயவுள்ள சித்தத்தின்படி அவர் நமக்கு பதில் தருவார். நாம் வார்த்தைகளால் சொல்ல முடியாத நேரங்களிலும் கூட நமது கண்ணீரே ஜெபமாக கர்த்தரிடம் செல்லுகின்றது. அவர் நமது கண்ணீர்களை துருத்தியில் வைத்திருக்கின்றார். அதற்கு பதில் தர ஆயத்தமாகவும் இருக்கின்றார். எனக்கு பிரியமானவர்களே, விண்ணப்பத்தினாலும் நமது கண்ணீரினாலும் ஆண்டவரிடம் நம் இருதயத்தின் விருப்பத்தை சொல்லும் பொழுது அவைகளை கேட்டு நம்மை ஆசீர்வதிக்க கர்த்தர் சித்தமாய் இருக்கிறார். அவரது கரத்தில் நம் வாழ்க்கையை அர்ப்பணிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்கள் விண்ணப்பத்தை கேட்கிறீர், எங்கள் கண்ணீரை கண்டு பதில் தருகிறீர் என்று இன்று எங்களுக்கு விசுவாசத்தை நீர் வர்த்திக்க பண்ணினதற்காக நன்றி கர்த்தாவே. இன்னும் எங்கள் வாழ்விலே நாங்கள் எதிர்பார்க்கின்ற காரியங்கள், விரும்புகின்ற காரியங்கள் உமது தயவுள்ள சித்தத்திற்கு ஒத்தவைகளாக இருந்தால் அவைகளை எங்கள் வாழ்விலே நிறைவேற்றி எங்களை ஆசீர்வதித்தருளும். ஆகையால் தேவன் உங்களை ஏற்ற காலத்தில் உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கிருங்கள் என்ற வாக்குத்தத்தத்தின்படி நாங்கள் உமது கைக்குள் அடங்கியிருக்க கிருபை தாரும். எங்கள் உடல், பொருள், ஆவி, ஆத்துமா, சரீரம் யாவற்றையும் உடைய தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் கருவிகளாக எடுத்து பயன்படுத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியான மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.